Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியாகும். இந்த பௌர்ணமி நாள்ல கிரிவலம் செல்வது ரொம்பவே விசேஷம். இந்த கிரிவலத்தை எவ்வாறு செய்ய வேண்டும், இந்த நாள்ல நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுதே பலருடைய நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையில செய்யக்கூடிய கிரிவலம் என்பது மிகவும் விசேஷமானது. இன்றைய காலத்துல பல நாடுகள்ல இருந்தும் வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் வெளி மாநிலத்துல இருந்தும் கூட பல பேர் பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் செய்கின்றார்கள். அந்த அளவிற்கு சிறப்பு பெற்ற இந்த பௌர்ணமி கிரிவலத்தை எந்த முறையில செய்ய வேண்டும், அப்படி இந்த முறையில செய்தால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி தினத்துல அம்மனை எந்த அளவிற்கு வழிபாடு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு சிவபெருமானையும் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். அதிலும் மலை ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்தால் அதன் பலன் அதிகமாகவே இருக்கும். சிவபெருமானை மட்டுமல்லாமல் எந்த ஒரு மலையை தெய்வமாக பாவித்து நாம் வழிபாடு செய்கின்றோமோ அந்த மலையை பௌர்ணமி இரவு வெளிச்சத்துல வலம் வந்தால் பல அற்புதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதற்கு காரணம் அந்த மலைகள்ல சித்தர்களும் முனிவர்களும் தியானம் செய்திருப்பார்கள். அவர்களுடைய சக்தி அங்க நிறைந்திருக்கும். அந்த சக்தி நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு பல நன்மைகள் நடக்கும். இதே போலதான் திருவண்ணாமலையில செய்யக்கூடிய கிரிவலமும் அக்னி ரூபமாக சிவபெருமான் திகழக்கூடிய இந்த திருவண்ணாமலை அக்னி ஸ்தலமாக கருதப்படுகின்றது. தொடர்ந்து 3 பௌர்ணமி தினங்கள் யார் ஒருவர் கிரிவலம் சென்று வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்று நம்பப்படுகின்றது. அப்படி பிரச்சனைகள் முழுமையாக தீர வேண்டும் என்பவர்கள் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். பௌர்ணமி இரவுதான் கிரிவலம் செய்ய வேண்டும். ஆண்களாக இருக்கும் பட்சத்துல மேலாடை அணியாமல் வெறும் உடம்போடு கிரிவலம் வருவது என்பது ரொம்பவே சிறப்பு. இதோடு மட்டுமல்லாமல் கிரிவலம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது டைமண்ட் கற்கண்டை கையில் வைத்துக்கொண்டு சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய செடிகளில் தூவிக்கொண்டு செல்வதன் மூலம் அங்கு இருக்கக்கூடிய எறும்புகள் அந்த கற்கண்டை எடுத்து சாப்பிடும். இதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீர்ந்தால் பிரச்சனைகளும் குறையும், நன்மைகளும் உண்டாகும். கற்கண்டுக்கு பதிலாக பச்சரிசியை கூட நம்ம தூவிக்கொண்டே போகலாம். மேலும் அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு விபூதி வாங்கி தருவது என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகின்றது. இதேபோல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு இருக்கிறது என்று நினைப்பவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செல்வதற்கு முன்பாக வீட்டிலிருந்து சிறிது மஞ்சள் தூள் எடுத்துக்கொண்டு கிரிவலம் சென்று வந்து திரும்பவும் அந்த மஞ்சள் தூளை வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் தூளுடன் சேர்த்து வைப்பதன் மூலம் வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக சிறப்பு அம்சங்கள் இருக்கு. ஆடி தபசு, குரு பூர்ணிமா, ஹயக்ரீவர் ஜெயந்தி, இத்தனை சிறப்புமிக்க அம்சங்களும் இந்த ஆடி பௌர்ணமி நாள்ல அடங்கி இருக்கு. ஆடி பௌர்ணமி அம்பாளை வழிபட மிகவும் உகந்த நாள். ஆகவே அம்பாளை நினைத்துவிட்டு வீட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அம்பாளுக்கு விளக்கு போட்டு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த ஆடி தபசு எதற்காக கொண்டாடப்படுகின்றது? ஹரியும் சிவனும் ஒன்றுதான். சிவன் பெரியவரா பெருமாள் பெரியவரா என்ற விவாதம் வந்தபோது பூலோகத்தில் பெரிய பிரளயமே வெடித்தது. அந்த சமயத்துல சக்தி தேவி ஊசி முனையில் நின்று ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் என்பதை நிரூபிப்பதற்காக தவம் செய்தார்கள். அந்த சமயம் சிவபெருமான் சங்கர நாராயண மூர்த்தியாக அவதாரம் எடுத்த நாளை தான் ஆடி தபசாக நம்ம கொண்டாடுறோம். இந்த நாள்ல பெருமாளையும் சிவனையும் ஒரு சேர நாம் வழிபாடு செய்ய வேண்டும். ஹரியும் ஹரனும் இருவரும் வேறு வேறு அல்ல, இரண்டு தெய்வங்களும் ஒன்றுதான் என்பதை வலியுறுத்தவே இந்த ஆடி தபசானது கொண்டாடப்படுகின்றது. ஹயக்ரீவர் ஜெயந்தி ஆடி பௌர்ணமி தினத்துலதான் ஹயக்ரீவர் அவதரித்ததாக வரலாறுகள் சொல்லுது. சரஸ்வதிக்கு குருவாக இருப்பவர் ஹயக்ரீவர். படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும், விளையாட்டில் சிறந்து விளங்க வேண்டும், தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும், வேலையில் திறமையாக செயல்பட வேண்டும் என்பவர்கள் நாளைய தினம் வரக்கூடிய ஆடி பௌர்ணமி நாளன்று ஹயக்ரீவரை வழிபாடு செய்யுங்கள். 2 ஏலக்காயை பெருமாள் படத்திற்கு முன்பு நைவேத்தியமாக வைத்து ஹயக்ரீவரை மனதார நினைத்து வணங்கி அந்த ஏலக்காயை சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஹயக்ரீவருடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளையை நாளைய தினம் ஹயக்ரீவர் வழிபாடு செய்ய சொல்லுங்கள். நம்முடைய குருவுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான் குரு பூர்ணிமா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கை சிறப்படைய நிச்சயமாக ஒரு குரு காரணமாக இருப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்காக குரு யாராவது இருப்பாங்க.
நாமே நமக்காக குருவை தேர்ந்தெடுத்து கூட வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சாய்பாபா, பாம்பன் சுவாமிகள், ஆதிசங்கரர், மகா பெரியவா இவர்கள் எல்லோருமே குருவின் பட்டியலில் இருப்பவர்கள். இப்படி யாரையாவது குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் பாதம் நடக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். இதோடு மட்டுமல்லாமல் பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியர்கள் தான் குரு. இப்படி நீங்கள் யாரை குருவாக தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றீர்களோ அவர்களுக்கு நாளைய தினம் மரியாதை செய்ய வேண்டும். வெற்றிலை பாக்கு பூ பழத்தில் 11 ரூபாய் தட்சணை வைத்து கொடுத்தாலும் குருவின் ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று அவரை வணங்குவது சிறப்பு. பௌர்ணமி நாள்ல அந்த சந்திர பகவானின் தரிசனத்தை நாம் பெற வேண்டும். ஏன்னா மனக்குழப்பம் நீங்க வேண்டும், குடும்பத்துல சந்தோஷம் நிலவ வேண்டும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்றால் நாளை இரவு 7 மணிக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கிரீம் வம் சந்திர தேவாய நமக. கையில் ஒரு கைப்பிடி பச்சரிசியை வைத்துக் கொண்டு நிலவை பார்த்து கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது எல்லாம் அடுத்த நாளிலிருந்தே தானாகவே நடக்க தொடங்கும். கையில் இருக்கக்கூடிய அரிசியை நுணுக்கி சர்க்கரை சேர்த்து எறும்புகளுக்கு, வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவாக போட்டுவிடுங்கள். இப்படி இந்த கிரிவலத்துடைய சிறப்புகளையும் இந்த ஆடி பௌர்ணமி நாளுடைய சிறப்புகளையும் தெரிந்து கொண்டு நாம் கிரிவலம் சென்றால் நிச்சயமாக நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்குவார் சிவபெருமான். மேலும் இது போன்ற தகவல் அறிய ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.